வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். எனக்கும் வாணிக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த பின் நிகழ்ந்த சந்திப்புகளில் நான் அதை அவ்வளவாக கவனிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணம் முடிந்து நாங்கள் இருவரும் தேனிலவுக்காக ஏற்காடு போயிருந்த போதுதான் அவள் ஹோட்டல் அறையின் தனிமையில் அந்த LED bulb வெளிச்சத்தில் அவள் கழுத்தில் மின்னிய அந்த மெல்லிய தங்கச் சங்கிலி கண்ணில் பட்டது. என் எதிரே புன்னகையுடன் நைட்டியில் வந்தமர்ந்த அவள் என் வாலிப கண்களுக்கு தேவதையாக தோன்றினாள். திருமணத்தில் எங்கள் இருவரையும் பார்த்த அத்தனை பேர்களும் ஒரே மாதிரியாக நீங்கள் இருவரும் உண்மையிலேயே மேட் ஃபார் ஈச் அதர் என்று பாராட்டாதவர்களே இல்லை. ஏனென்றால் எங்கள் ஜோடி பொருத்தம் அத்தனை அழகு. படிப்பு, தோற்றம், நாகரிகம், வேலை என்று இரண்டு பேருமே சிறப்பாக இருந்தோம். நான் கிரிதர், 27 வயது, சென்னையில் உள்ள பிரபல ஐடி நிறுவனத்தில் வேலை, கை நிறைய சம்பளம். என் பெற்றோருக்கு ஒரே மகன். திருமணத்திற்கு முன்பே ராஜீவ்காந்தி சாலையில் இருந்த ஒரு மிக பிரபலமான கேடட் கம்யூனிட்டி வீடுகளில் விசாலமான 3 படுக்கை அறைகள் கொண்ட வீட்டின் சொந்தக்காரன். பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட நடிகர் ஆர்யா போல் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். நான் திருமணம் செய்து கொண்டுள்ள வாணியும் என்னை போல்தான். அவளும் வேறொரு ஐடி நிறுவனத்தில் HRஇல் இருந்தாள். செல்லமாக வளர்ந்த ஒரே பெண், அழகு. காதல் திருமணமா என்று கேட்பீர்களோ? அது இல்லை. பெற்றோரால் பார்த்து பேசி நடந்த திருமணம்தான். எனக்கு முதல் பார்வையிலேயே வாணியை பிடித்துவிட்டது. அவளுக்கும் அப்படியே. பின் என்ன, நினைத்தபடி ஜாம் ஜாம் என திருமணம் நடந்து இப்பொழுது தேனிலவை திகட்ட திகட்ட அனுபவித்து கொண்டிருந்தோம். ஆ, எங்கோ ஆரம்பித்து எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறேனே. சற்றென்று இப்போது என் பார்வையை கவர்ந்தது வாணியின் கழுத்தில் இருந்த அந்த மெல்லிய தங்கச் சங்கிலி. அவளை அருகே அணைத்து ஆற தழுவி அந்த தங்கச் சங்கிலியை மிக அருகில் பார்த்தேன். நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருந்தது. அவள் பின் கழுத்தருகே இருந்த அதை நான் என் விரல்களால் தடவிய போது வாணியின் உடல் சற்றென்று சிலித்தது. தன் கரங்களால் என் கையை பற்றியவள், என்ன கிரிதர் என்றாள். இந்த செயின் உன் கழுத்தில் மிக அழகாக இருக்கிறது என்றேன். அழகாக புன்னகை செய்த வாணி thank you என்றபடி என்னை அணைத்து கொண்டாள். இந்த நிகழ்ச்சிக்கு பின் நான் வாணியிடம் கவனித்த மிக முக்கியமான குணம், அவள் அந்த சங்கிலியை எந்த சந்தர்ப்பத்திலும் கழற்றாமல் இருந்தது. பல சந்தர்ப்பங்களில் தாலிக்குடியை கூட கழற்றி வைத்துவிட்டு திரும்ப எடுத்து அணிந்து கொள்ளும் வாணி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த சங்கிலியை கழற்றியதில்லை. ஒரு முறை நான் வியப்புடன், நீ ஏன் வாணி இந்த செயினை கழற்றுவதே இல்லை என்று கேட்டேன். அவளின் ட்ரேட்மார்க் புன்னகையுடன், நீங்கள் தானே கிரி சொன்னீர்கள் என் கழுத்திற்கு இந்த செயின் மிகவும் பொருத்தமாகவும் அழகாகவும் இருக்கிறது என்று, அதனால்தான் என்றாள். தொடர்ந்து அதை தன் விரல்களால் மெல்ல நெருடி கொண்டாள். அது எப்போது வாங்கியது என்றேன். ம் என்றாள் வாணி. அவள் ஏதோ சிந்தனை வயப்பட்டது போல் எனக்கு தோன்றியது. எப்போ, யார் வாங்கியது என்று கேட்டேன். ஓ, இதுவா? இது என் அம்மா எனக்கு என் 18வது பிறந்த நாளில் அளித்த பரிசு என்று புன்னகை செய்தாள். ஓ என்றேன்.
ஒரு மாதத்திற்கு பின் நானும் வாணியும் 3 நாள் பயணமாக பெங்களூரு மற்றும் அங்கிருந்து காரில் ஒரு நாள் பயணமாக மைசூருக்கு சென்றோம். பெங்களூரின் நெரிசலையும் மைசூரின் அமைதியான சுத்தமான வீதிகளையும் பார்த்து அதிசயித்தோம். நாங்கள் சென்ற காரின் டிரைவர் tamil, கன்னடம், இந்தி தெரிந்தவராக இருந்ததால் கைடு இல்லாமல் அவரே ஸ்ரீரங்கப்பட்டினம், ரங்கநாதர் கோயில், திப்பு சுல்தான் மாளிகை, மைசூர் பேலஸ் என்று முக்கியமான இடங்களுக்கு அழைத்துச் சென்று தனக்கு தெரிந்த பல விஷயங்களையும் எங்களுக்கு விளக்கினார். காரிலிருந்து இறங்கி மைசூர் பேலஸை பார்த்துவிட்டு திரும்புகையில் வாணியின் கைகள் கழுத்தை தடவி பார்த்தது. அவளுடைய சங்கிலியை காணவில்லை. அவள் முகம் பேயறைந்தது போல் ஆகிவிட்டது. என்ன வாணி, என்னாச்சு என்றேன் நான். சங்கிலி இல்லாததை கவனிக்காமல் அவள் முகத்தை பார்த்ததால் என் சங்கிலியை காணவில்லை கிரி என்றாள் வாணி குரல் நடுங்க. என்னது என்று திடுக்கிட்ட நான் எங்கே விழுந்திருக்கும் என்றேன். காரிலிருந்து இறங்கி உள்ளே போகும் முன்னால் கூட பார்த்தேனே இருந்ததே என்றாள் வாணி. சரி, வழியில் எங்காவது விழுந்திருக்குமோ என்ற நான் வாணி மடிந்து போய் அங்கேயே அமர்ந்து விக்கி விக்கி அழ ஆரம்பித்து விட்டதைக் கண்டு அதிர்ந்து போனேன். எனக்கு ஒரு நொடி என்ன செய்வது என்று தெரியவில்லை. சுற்றிலும் இருந்த பல சுற்றுலா பயணிகள் என்னையும் வாணியையும் பார்க்க தொடங்கினர். என்னங்க, என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? மயக்கமா? விழுந்துட்டாங்களா? தமிழிலும் ஆங்கிலத்திலும் கன்னடத்திலும் இந்தியிலும் கேள்விக்கணைகள் பாய ஆரம்பித்தன. ஒரு சில பெண்கள் வாணியின் அருகே அமர்ந்து அவளை ஆசுவாசப்படுத்த முற்பட்டன. எனக்கு வருத்தம் ஒரு பக்கம் என்றால் வாணி இப்படி திடீரென்று ஒரு பொது இடத்தில் அழுது ஊரை கூட்டியது எரிச்சலை உண்டாக்கியது. இது நான் அவளிடம் இந்த நாள் வரை பார்த்திராத முகம். போயும் போயும் ஒரு சின்ன மெல்லிய சங்கிலி, 10 இல்லை 12 கிராம் எடை கூட இருக்காது. அதற்கு இத்தனை அழுகையா? நான் அருகில் சென்று அவள் தோளை பிடித்து தூக்கி, கண்ட்ரோல் your self Vani, தேடி பார்க்கலாம் என்று அணைத்து எழுப்பினேன். வாங்ககிரி போய் தேடுவோம் என்று உள்ளே நாங்கள் சென்ற இடங்களுக்கெல்லாம் திரும்பச் சென்று குனிந்து பார்த்து தேடிக்கொண்டே சென்றோம். அங்கு எங்கும் காணவில்லை. வாணியின் அழுகையும் நிற்கவில்லை. ஏமாற்றத்துடன் திரும்பும்போது நான் சொன்னேன், சரிவிடு, போனால் போகட்டும், அதே போல் இல்லை, அதை விட இன்னும் அழகாக வேறு ஒரு செயின் வாங்கி கொள்ளலாம். வாணி என் முகத்தை திரும்பி பார்க்கவில்லை. எனக்கு அந்த செயின் தான் வேண்டும் என்றாள். அதை சொன்னபோது அவள் குரலில் எஃகின் உறுதி இருந்தது. அது எப்படி சாத்தியமானி? அந்த செயின் என்னை விட்டு பிரியாது, என்னுடன் தான் இருக்கும். எனக்கு எப்படியாவது அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றாள். எனக்கு அவள் பேச்சு விசித்திரமாகப்பட்டது. பிரியாதா என்றேன். வாணி இப்போது என் முகத்தை பார்த்தாள். ஆமாம், பிரியாது, பிரியக்கூடாது, அது நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்றாள். அவள் முகம் காட்டிய தீவிரம் எனக்கு புதிது. நான் அவள் உணர்ச்சி பூர்வமாக இருந்ததால் பதில் சொல்லவில்லை. மௌனமாக காருக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தோம். காரில் ஏறும் முன் கதவை திறந்த வாணி திடீரென்று கூவினாள், கிரி, செயின் இங்கே இருக்கிறது. நாங்கள் இருவரும் அமர்ந்திருந்த இருக்கையில் அவள் உட்கார்ந்த இடத்தில் அந்த சங்கிலி மினுமினுவென்று கிடந்தது. டிரைவரும் அப்போதுதான் அதை கவனித்திருக்க வேண்டும். என்ன என்னாச்சு என்றார். நான் அவருக்கு விஷயத்தை எடுத்து விளக்கும்போது வாணி அந்த சங்கிலியை கையில் எடுத்து திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தாள். எங்கு எப்படி அறுந்து போயிருக்கும் என்ற ஆராய்ச்சியில். அவள் முகத்தில் திரும்பிய பழைய கலையை பார்த்த பின் எனக்கு அமைதி ஏற்பட்டது. பயணம் தொடர்கையில் நான் கேட்டேன், அந்த செயின் மீது உனக்கு என்ன வாணி அத்தனை பாசம் என்றேன் சற்று கேலியாக. அது ஸ்பெஷல் கிரி, அதை என்னால் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாது என்றாள். உங்கள் அம்மா கொடுத்த பரிசு என்று தானே சொன்னேன். உங்கள் அம்மாவே உனக்கு இதை விட இன்னும் எத்தனையோ பரிசுகள் கொடுத்திருப்பாங்களே என்றேன் நானும் விடாமல். இருக்கலாம், இருந்தாலும் இது எனக்கு ஸ்பெஷல் என்றாள் வாணி. அப்போதும் அவள் குரலில் அந்த எஃகின் உறுதி தெரிந்தது. மறுநாளே நாங்கள் பெங்களூரில் ஒரு நகைக்கடைக்கு சென்று அருந்த பகுதியை இணைத்து கொண்டோம். மறுபடி அந்த சங்கிலி அவள் கழுத்தை அலங்கரித்த பின்னர்தான் அவள் முகமும் நடவடிக்கையும் பழைய நிலைக்கு திரும்பின. பெண்கள் நகை மீது ஆர்வம் கொண்டவர்கள் என்பதும் அவற்றின் மீது அசாத்திய பிரியம் வைப்பார்கள் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த நிஜம்தான். இருந்தாலும் எனக்கு வாணி இந்த சற்று அற்பமான ஆனால் மிக அழகாக இருந்த அந்த சங்கிலியின் மீது வைத்திருந்த உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு ஆச்சரியப்படுத்தியது. நாங்கள் சென்னை வந்து ஒரு சில நாட்களில் வாணியின் அம்மா தொலைபேசியில் அழைத்தார்கள். வாணி குளியலறையில் அப்போது குளித்து கொண்டிருந்ததால் நான் அவள் ஃபோனை எடுத்து பேசினேன். மைசூர் பெங்களூர் பயணம் பற்றி கேட்டபோது நான் வாணி சங்கிலி தொலைந்ததை தொடர்ந்து நடந்து கொண்டதை பற்றி கேலியாக விவரித்தேன். நீங்கள் கொடுத்த கிஃப்ட் என்று சொல்லி அப்படி அழுது அமர்க்களம் செய்துவிட்டாள் என்றேன். நான் கொடுத்ததா என்று சற்றென்று கேட்ட அவர்களிடம், என்ன ஆண்டி, நீங்கள் கொடுத்த பரிசு என்றும் அதற்கு தனி மதிப்பு உண்டு என்றும் சொன்னாலே கழுத்தை விட்டு கழற்றுவதே இல்லை என்றேன் நான். ஒரு வினாடி மௌனமாக இருந்த அவர்கள், வாணி அப்படித்தான், சில விஷயங்களில் ரொம்ப சென்டிமெண்டல் என்று சொல்லி அவள் வந்ததும் பேசச் சொல்லுங்கள் என்று இணைப்பை துண்டித்து விட்டார். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. வாணி இத்தனை முக்கியமாக கருதி அணிந்து கொண்டுள்ள சங்கிலியையும் அதற்கு அவள் தந்துள்ள தனி அந்தஸ்தையும் எப்படி இவர் தெரிந்து கொள்ளாமல் இருந்தார் என்ற கேள்வி மனதில் எழுந்தது. அம்மா என்ன சொன்னாங்க என்று கேட்டபடி குளியலறையிலிருந்து வந்த வாணியிடம், உன்னிடம் பேச வேண்டுமாம், கால் பண்ண சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு நான் அடுத்த அறைக்குள் சென்று விட்டேன். தாயிடம் ஃபோனில் பேசும் வாணியின் குரல் எனக்கு கேட்டது. ஆமாம், அதனால் என்ன தெரியும், நான் பார்த்துக்கிறேன். சமயம் வரும்போது எப்படி சொல்வதுன்னு எனக்கு தெரியும். நீ வீணாக கவலைப்படாதே, சரியா? மிக சன்னமான குரலில் தான் பேசினாள். எனினும் இது சங்கிலி தொடர்பான சமாச்சாரம் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆக இந்த சங்கிலிக்கு பின் ஏதோ ஒரு சரித்திரம் இருக்கிறது. அது என்னிடமிருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உணர்வு என்னை எதிர்பாராத அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது.
வாணி என்னிடம் பொய் சொல்லி இருக்கிறாள். அது அவள் அம்மா பரிசளித்த சங்கிலி அல்ல. திடீரென்று அவள் மைசூரில் அந்த சங்கிலி தொலைந்து போய்விட்டது என்று தெரிந்ததும் பேசிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. என்ன சொன்னால்? அது பிரியாது, பிரியக்கூடாது, நிச்சயமாக கிடைக்கும். ஏன்? சந்தேகம் என்ற விதை ஒரு ஆணின் மனதில் விழுந்துவிட்டால் அது செடியாகி மரமாகி கிளைகளை விரிக்க அதிக நேரம் பிடிக்காது. என் மனதின் சந்தேகம் பல கிளைகளை விரிக்கத் தொடங்கிவிட்டது. இதற்கு பின் எதிர்பார்த்தபடி என் பார்வை வாணியின் மீது விழும்போதெல்லாம் ஏதோ ஒரு உறுத்தல் தோன்றத் தொடங்கியது. காலம் எவருக்காக காத்திருக்கிறது? எங்கள் திருமணம் முடிந்து ஓராண்டாக இன்னும் 2 மாதங்களே இருந்தன. அந்த சமயத்தில் ஒரு நாள் இரவு நான் திடீரென்று கண் விழித்து பார்த்தபோது என் அருகில் படுக்கையில் வாணியை காணவில்லை. நான் சுற்றும் முற்றும் பார்த்தேன். எழுந்து சென்று பார்வையை சுழற்றிய போது படுக்கையறையை ஒட்டியிருந்த பால்கனியின் கதவு லேசாக திறந்திருப்பது தெரிந்தது. நான் ஓசைப்படாமல் அந்த கதவை கொஞ்சமாக திறந்தேன். வாணி பால்கனியில் நின்று கொண்டிருப்பது நிழலாக தெரிந்தது. அவள் இருட்டில் விளக்குகள் ஜொலித்து கொண்டிருந்த சென்னையின் அழகை ரசிப்பது போல் தோன்றினாலும் அவள் கைகள் கழுத்திலிருந்த சங்கிலியை நெருடி கொண்டிருப்பதும் அவள் தோள்கள் குலுங்குவதும் மெலிதான விசும்பல் ஒலியும் என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. சில வினாடிகள் இப்படியே கழிந்தன. வாணி அழுது கொண்டிருக்கிறாள் என்பதில் ஐயமில்லை. அந்த சங்கிலியின் மீது கை. இது நிச்சயமாக அம்மாவின் அன்பளிப்பு இல்லை. இப்படியே ஒரு 10 நிமிடங்கள் சென்றிருக்கும். சற்றென்று ஏதோ ஒரு உணர்வில் திரும்பினாள் வாணி. நான் இருளில் நிற்பதை அவள் உள்ளுணர்வு எச்சரித்திருக்க வேண்டும். அவள் முகத்தில் என்ன உணர்ச்சி ஓடியது என்பதை என்னால் யூகிக்க முடியவில்லை. ஆனால் என்னால் ஒரே ஒரு விஷயத்தை யூகிக்க முடிந்தது. இது நிச்சயம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் என்பதை. இதை நான் இனி எப்படி கையாளப் போகிறேன் என்பதுதான் முக்கியம். நான் முன்னே சென்று வாணியின் தோள்களை பற்றி அழைத்து வந்தேன். இருவருமே ஒன்றும் பேசவில்லை. படுக்கை அறைக்குள் வந்து அவளை படுக்கையில் உட்கார வைத்துவிட்டு விளக்கை போட்டேன். அவள் முகம் அந்த வெளிச்சத்தில் மிதமிஞ்சிய சோகத்தில் ஆழ்ந்திருப்பதை கண்களிலிருந்து வழிந்திருந்த கண்ணீர் கோடுகள் தெரிவித்தன. உள்ளே சென்று ஒரு டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து அவளிடம் நீட்டினேன். என் கரம் அவள் தோளில் ஆதரவாக படிந்தது. குடி என்றேன். என்னை ஏறிட்டு பார்த்தவள் அந்த தண்ணீரை வாங்கி பருகினாள். நான் எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தேன். சொல்லுவாணி, உன் துக்கத்திற்கு என்ன காரணம்? நானா என்றேன். இல்லை என்று தலையசைத்தாள். சங்கிலி, காதல். என் முகத்தை ஒருமுறை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டாள். சொல்லுவாணி, உன் வருத்தமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் இப்போது எனக்கு அதில் பங்கு உண்டு என்றேன். வாணி பேசினாள். நான் சொல்லப்போவதை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள உங்களுக்கு உரிமை இருக்கிறது.
ஆனால் இனிமேல் நான் சொல்லாமல் இருந்தால் அது நான் உங்களுக்கு செய்யும் துரோகம். நான் பதில் சொல்லவில்லை. என்னுடன் வேலை பார்த்த கார்த்திக் என்பவரிடம் எனக்கு நட்பு இருந்தது. அது நாளடைவில் காதலாக மாறியது. திருமணம் செய்து கொள்வதாக இருந்தோம். அவன் என் பிறந்த நாளுக்கு அளித்த பரிசுதான் இந்த செயின். நிஜத்தில் இது அவன் கழுத்தில் அணிந்திருந்த செயின். நான் என் பிறந்தநாள் என்று பேச்சு வாக்கில் சொன்னபோது சற்றென்று தன் கழுத்தில் இருந்த இந்த செயினை கழற்றி என் கழுத்தில் போட்டு வாழ்த்தினான். அன்றிலிருந்து ஆரம்பித்ததுதான் எங்கள் காதல். திடீரென்று அவள் பேச்சு தடைபட்டது. பின் ஏன் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை? ஜாதி மத பிரச்சனையா என்றேன். வாணி இல்லை என்று தலையசைத்தாள். பெற்றோர் சம்மதிக்கவில்லையா? அதுவரை போகவில்லை. மீண்டும் அவள் குரல் அழுகையில் கரைந்தது. எனக்கு புரியவில்லை. வாணி இலக்கில்லாமல் வெறித்து பார்த்தாள். கார்த்திக் என் வீட்டிற்கு வந்து பேசுவதாக சொல்லியிருந்தான். ஆனால் அந்த வாரம் நடந்த ஒரு சாலை விபத்தில் அவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். கண்ணீர் மழை. இது நடந்த ஒரு மாதத்தில் என் வீட்டில் எனக்கு கல்யாணம் பற்றி பேச ஆரம்பித்தனர். முதலில் மறுக்கலாமா என்று நினைத்தேன். காரணம் கேட்பார்கள். உண்மையை சொல்ல வேண்டும். அதனால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? அவரவர் வாழ்க்கையில் முன்னே சென்று கொண்டுதானே இருக்க வேண்டும். என் பெற்றோர் மனம் துயரப்படும். வெறும் கனவாகி போன என் காதலை நினைத்து அவர்களை வதைப்பதில் எனக்கு கிடைக்கப் போவது மேலும் சோகம்தான். அதனால்தான் நான் திருமணத்திற்கு சம்மதித்தேன். நான் கேட்ட செய்தியின் அதிர்ச்சியில் உறைந்து போய் சற்று நேரம் அமர்ந்திருந்தேன். பின்னர் வாணியின் முகத்தை திருப்பி கேட்டேன். நீ கார்த்திகிடம் எதிர்பார்த்த சில குணங்கள் என்னிடம் இருக்கிறதா இல்லையா? நீ என்ன நினைக்கிறாய்? நீ தயங்காமல் சொல்லலாம் என்றேன். வாணி கண்ணீருடன் பதில் தந்தாள். உங்களிடம் பல நல்ல குணங்கள் இருக்கிறது என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. என்னால் உங்களிடம் எந்த குறையையும் காண முடியவில்லை. ஆனால் அவனை என்னால் அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியவில்லை. இன்று நான் உடைந்து போனதற்கு காரணம் இருக்கிறது என்று மீண்டும் கண்ணீர் சிந்தினாள். எனக்கு தெரியும் என்றேன் நான். இன்று அவன் இறந்த நாள், அப்படித்தானே என்றேன். வாணி என் முகத்தை வியப்புடன் பார்த்துவிட்டு மேலும் அழத் தொடங்கினாள். நான் அமைதியாக அவள் அருகில் சென்று அவள் கண்ணீரை துடைத்தேன். அழாத ப்ளீஸ், நான் சொல்வதை கேட்பாயா என்றேன். கலங்கிய கண்களுடன் என்னை பார்த்தாள் வாணி. அந்த செயினை உன் கழுத்திலிருந்து கழற்று என்றேன். அவள் முகத்தில் அதிர்ச்சி தெளிவாக தெரிந்தது. தயவு செய்து நான் சொன்னபடி செய் என்றேன் உறுதியாக. வாணி தயக்கத்துடன் அந்த சங்கிலியை கழற்றினாள். நான் அவள் முன் தலையை குனிந்து கொண்டு என் கழுத்தில் அந்த செயினை போடு என்றேன். வாணியின் முகத்தில் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஒன்றாக தோன்றின. சொன்னதை செய். அவள் மெதுவாக அந்த செயினை என் கழுத்தில் அணிவித்தாள். உன் கார்த்திக் என் மூலமாக மறுபிறவி எடுத்து விட்டான். இனி நமக்குள் பிரிவில்லை என்றபடி வாணியை அணைத்து கொண்டேன். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.